எந்த ஒரு குற்றத்துக்கும் சரியான தண்டனையானது தாமதமானாலும் அது வந்து நிச்சயம் வந்து நடக்கும். பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு கிளம்புனோன்னா அது வந்து சரியாகாது. அப்படி தான் ஒரு சில பேர் வந்து ரத்தத்துக்கு ரத்தம், தலைக்கு தலை, பல்லுக்கு பல்லு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களெல்லாம் செய்கிறாங்க. இங்கே பாகிஸ்தானை சேர்ந்த, அதாவது பாகிஸ்தானின் இரண்டாவது பெரிய நகரமான லாகூர், 1999ல் நடந்த ஒரு சம்பவம். அங்கே உள்ள ஒரு டெய்லி ஹண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு ஒரு லெட்டர் ஒன்று வருது. அதாவது ஏர்லி டிசம்பர் முதல் தேதி போது வருது. அந்த லெட்டர் என்ன அதில் எழுதியிருக்கு அப்படின்னா, ஒரு 100 குழந்தைகளை வந்து கொன்று குவித்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் பேர் வந்து ஜாவத். ஜாவத் வந்து இந்த லெட்டரை வந்து தன் கைப்பட எழுதி இதை அந்த டெய்லி ஹண்ட் பத்திரிகைக்கு அனுப்பி வைத்திருக்கார். இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு ரொம்ப பெரிய ஷாக்கு. என்ன இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது தெரியவே இல்லையே. அந்த சிறுவர்கள், அது பார்த்தா எல்லாமே வந்து சிறுவர்கள், 6 வயதுலேருந்து 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களாக இருப்பாங்க. இந்த லெட்டரை பேஸ் பண்ணி போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை வந்து துவங்குறாங்க. அதில் இன்னும் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த லெட்ரு வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும்போது நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன். அங்கே உள்ள ரவி ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஸ்லம் ஏரியாவை ஒட்டி இருக்க அந்த ஆற்றில் வந்து நான் வந்து விழுந்து என் உயிரை நான் மாய்ச்சிருவேன் இந்த சமயத்தில் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இப்போ இந்த அட்ரஸை பேஸ் பண்ணி போலீஸ் போய் இந்த சம்மந்தப்பட்ட நபர் யார் அப்படின்றத அவங்க வந்து தேடி பார்க்குறாங்க. அவனுடைய வீட்டோட விலாசத்தை வந்து கண்டுபிடிச்சி உள்ளே போய் பார்த்தா அந்த வீட்டோட அறையிலெல்லாம் தரையும் சரி சுவர்களும் சரி இரத்த கறை பதிந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் சிறுவர்களுடைய உடைமைகளாகவே இருக்குது. நிறைய குழந்தைகள், அதாவது 2 பெரிய பேரல் இருக்குது. அந்த பேரல் நிறைய ஆசிடு வந்து நிரப்பப்பட்டு அதில் ஒரு சில டெட் பாடிஸு, ஒரு 3 சிறுவர்களுடைய சடலங்கள் அதில் கிடக்கு. இன்னும் அதில் என்ன சொல்லியிருக்க அப்படின்னு பார்த்தோன்னா, இவன் இந்த சிறுவர்களெல்லாம் கொலை செய்துட்டு இதை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணுவான்னா, இந்த ஆசிடில் ஊற வச்சு அடுத்த நாள் அங்கே இருக்கிற ஒரு ட்ரைனேஜ்லேயோ இல்லை அந்த ஆற்றுலேயோ வந்து தான் கொட்டுறதா அவன் சொல்லியிருக்கான். இதை பார்த்துட்டு போலீஸ் வந்து அந்த ஆறை போய் தேடி பார்க்குறாங்க. அவனுடைய பாடி எங்கே கிடைக்கல. ஸோ அதிலேருந்து அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருச்சுன்னா, இவன் வந்து உயிரோடு தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு போலீஸ் அவங்களுடைய தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது அந்த மாத கடைசியில் 20ஆம் தேதி, 29ஆம் தேதி டிசம்பர் அன்று அவன் வந்து கிடைக்கிறான். அவனே வந்து சரணடைகிறான். தான் தான் இந்த கொலையை செஞ்சேன் அப்படின்ற மாதிரி. இவன் யார், என்ன, இவனுடைய பின்புலம்லாம் என்ன அப்படின்னு பார்க்க போனால், இவன் வந்து தன்னுடைய ஒரு நல்ல ஒரு செல்வந்தருடைய மகன். 6 அதாவது 8 குழந்தைகளில் ஒரு 6வது குழந்தையாக இவன் வந்து பார்க்கப்படுறான். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஒரு பிடித்த ஒரு மகனுன்னு சொல்லலாம். அவர் அப்பா எப்படி அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து இந்த விலங்குகளை வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு பழக்கம். அதை வந்து கொன்று அவர் வந்து ஒரு சந்தோஷம் அடைவார். ஸோ இதை பார்த்து வளர்ந்த இவனுக்கு சிறுவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு இருக்குது. அதே போல் இந்த குழந்தைகளெல்லாம் வந்து அங்கே அப்போதைய உள்ள சமயங்களில் இந்த குழந்தை தொழிலாளர்கள் நிறைய இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவனுடைய ஃபேக்ட்ரியில் இந்த மாதிரி சிறுவர்களை வேலைக்கு வச்சு அந்த சிறுவர்கள்கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்குவான். அதன் பிறகு அவங்கள வந்து கொலை பண்ணுறது தான் இவனுடைய வேலை. ஸோ அப்படி இருக்கும்போது இவனுக்கு வந்து இவனை பற்றி விஷயம் வந்து இவனுடைய சகோதரர்களுக்கு தெரியும். அவங்க பெற்றோர்கிட்ட இவனை பற்றி வீட்டில் அவனுக்கு வந்து ஒரு பெண் பார்த்து கல்யாணம் பண்ணிடுவோம், அப்படி செஞ்சால் இவன் வந்து திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து பெண் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நான் தான் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிற போன பெண்ணை வந்து நான் தான் பார்த்து செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இது வந்து அப்போது அது வந்து அவங்களுடைய வழக்கத்துக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய பழக்கம். பட் இருந்தாலும் அதை வந்து ஒத்துக்கிறாங்க. எப்படியோ ஒரு குடும்பத்தோட ஒரு மூத்த மகளான ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 வருடம் போகுது நாட்கள். அதன் பிறகு அவன் மேலே ஒரு அலிகேஷன், அதாவது 2 சிறுவர்கள் இவனால் வந்து மொலஸ்ட் பண்ண செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. இன்னொன்று அந்த 2 சிறுவர்களையும் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னும் இவனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட அவனுடைய மனைவியும் மகளும் வந்து அவனை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. இதன் பிறகு ஒரு 2 வருடம் கழித்து அவனுடைய அப்பாவும் வந்து மறைந்து போயிடுறாரு. அதன் பிறகு இவன் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு 3 மில்லியனுக்கு ஒரு மேன்ஷனை வாங்குறான். நிறைய காரெல்லாம் வாங்குறான். வாங்கி இன்னும் நிறைய சிறுவர்களை வந்து வேலைக்கு வைக்கிறான். அது ஒரு ஸ்விம்மிங் பூல்லெல்லாம் இருக்கக்கூடிய அப்படி ஒரு மேன்ஷனை அவன் விலைக்கு வாங்கி அங்கு நிறைய சிறுவர்களை அழைச்சி அங்கே வந்து விளையாட வைக்கிறான். இன்னொன்று அங்கே வந்து கேம் ஸ்டுடியோலாம் வச்சு அவர்களை வந்து அழைக்கிறான். எல்லாரும் அங்கே வராங்க.
குழந்தைகளுக்கெல்லாம் என்னென்னலாம் பிடிக்குமோ அத்தனை விஷயங்களும் அவன் வந்து அதில் வச்சு அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக சாப்பாடு தர்றதாகவும், ஒரு ட்ரெஸ் வாங்கி தர்ற மாதிரி, நல்ல வேலை தரேன் அப்படிங்கிற மாதிரி ஆசை வார்த்தைகளெல்லாம் காமிச்சு அவங்கள வந்து தன் வசம் வந்து இருக்கிறான். அதன் பிறகு இன்னும் பணமெல்லாம் காமிச்சு பணத்தாசையை உண்டு பண்ணி அவங்க மேலே ஒரு பழி சொல்ல ஏற்படுத்தி அதன் பிறகு அவங்கள வந்து மொலஸ் பண்ணி அவங்கள வந்து சாகடிச்சிடறான். எப்படி இதை செய்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆசிடு ஒரு பேரலில் வச்சு அதில் இந்த சிறுவர்களெல்லாம் அதில் போட்டு முக்கி சாகடிச்சிடான். அப்படி அந்த ஆசிடில் டிசால்வ் ஆகாத ஒரு சில பாகங்களெல்லாம் என்ன செய்கிறான், அங்கே உள்ள ஆற்றுலேயோ இல்லை அருகில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரைனேஜ்லேயோ அவன் வந்து போட்டுறான். இதுதான் வந்து தான் செய்ததாக அவன் வந்து சொல்கிறான். இவன் பிடிபடும் போது தான் செஞ்சது எதுக்கும் வந்து நான் வந்து இதுக்காக நான் தவறு நான் சொல்ல மாட்டேன், நான் தப்பே செய்யலை அப்படிங்கிற மாதிரி தான் அவன் சொல்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, அதாவது இவன் வந்து முதல் தடவை அவன் வந்து அரெஸ்ட் ஆன சமயம் அவனுடைய அம்மா வந்து ரொம்ப அழுதாங்க. அதன் பிறகு அவங்க வந்து இறந்துட்டாங்க. என்னோட அம்மா இறந்த மாதிரி இந்த 100 குழந்தைகளுடைய அம்மாவும் வந்து அழுகணும், இதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஒரு கேவலமான ஒரு மட்டமான ஒரு எண்ணம் அவனுக்குள்ள. இதன் காரணமாக வந்து இவன் இருந்த ஒரு வீட்டில் அது வந்து ஒரு 3 பெட்ரூம் ஹவுஸு. அதில் அவன் கூட இன்னும் ஒரு 3 சிறுவர்களும் அவன் கூட இருந்தாங்க. அதாவது 14 வயது, 15 வயது, 13 வயது, இப்படி 3 சிறுவர்கள். அதிலிருந்து ஒருத்தன் மட்டும் கஸ்டடியிலேயே இறந்ததாக சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அவன் வந்து போலீஸ் கஸ்டடியில் தான் அவன் வந்து இறந்துருக்கான். ஆனால் வந்து போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்து இந்த ஜன்னல் வழியாக அவன் தப்பிக்க நினச்சான், ஸோ அதுலேருந்து குதித்ததுனால அவன் வந்து இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த குழந்தைகள் காணாமல் போன அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு கொலை வெறியோடு இருக்கிறாங்க, கண்ணீரோட. ஏன்னா அவங்களுடைய குழந்தைகள் காணாமல் போனதுக்கான எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்து அவங்க ஃபைல் பண்ணலை. காரணம், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு விளிம்பு நிலை மக்கள் தான். இவங்க ஒரு கேஸுன்னு ஒன்று எடுத்துகிட்டு போனால் அங்கே ஸ்டேஷனில் அதை வாங்கிக்கவும் மாட்டாங்க அந்த கம்ப்ளைண்ட்டாக. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நிறைய, அதாவது இது ஹோம்லெஸ் பீப்புள் அப்படிப்பட்ட ஒரு பசங்களை தான் வந்து இவன் வந்து கூட்டிகிட்டு போகிறான். அதாவது சில குழந்தைகள் காணாமல் போனது அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு யாருமே அவங்கள வந்து கண்டுக்காத ஒரு குழந்தைகளாக இருப்பாங்க. ரொம்ப poor குழந்தைகளாக இருப்பாங்க.
Listen, you never chose.
இன்னும் சில பேர் வந்து ஏழை மக்கள். இப்போ அந்த குழந்தைகளை அவங்க பெற்றோர் வந்து தேடுவாங்க. பட் ஒரு சில குழந்தைகளுக்கு யாருமே இல்லாததால் அவங்கள காணாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட தெரியாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த 100 குழந்தைகளை வந்து தான் வந்து கொன்னேன் அப்படின்னு ரொம்ப ஒரு மார்த்தட்டி சொல்லிக்கிட்டு இருக்க இவனை வந்து எல்லாரும் வந்து இவனை வந்து வெறியோடு பார்க்குறாங்க, வெறித்தனமாக இவனை தான் கையால் கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ட்ரையல் நடக்கும்போது இப்போ ஜட்ஜு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, இப்படி இத்தகைய குற்றத்தை செஞ்ச இவனை வந்து ஒரு 100 பீஸாக இவனை வந்து கட் பண்ணி அதே மாதிரி அந்த ஒரு ஆசிடில் அவனை போட்டு முக்கி சாகடிக்கணும், இது வந்து மக்களுடைய பார்வையில் இது வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதை கேட்டு நிறைய மனித உரிமை கமிஷன்லாம் என்ன சொன்னது, ஹியூமன் ரைட்ஸ் இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இல்லை இப்படியெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் 2000ல் இவன் தூங்கிட்டு இருக்கும்போது இவன் அது படுத்துட்டு இருந்த அந்த போர்வையிலேயே அவன் கழுத்து நெரிக்கப்பட்டு ரத்தம் வந்து சிதற அவன் வந்து இறந்து கிடக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு தவறு செய்து அதை வந்து நான் வந்து செஞ்சது, நான் செய்த தவறுக்காக நான் எந்த வருத்தமும் அடையலை அப்படின்றது ரொம்ப ஒரு கேவலமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. இப்போ இவனுடைய இந்த பாடியை வாங்குறதுக்கு கூட இவன் சைடில் இருந்து யாருமே வந்து வரல. அவன் மனைவியும் சரி குழந்தையும் சரி யாருமே வரலை. இவன் செஞ்ச விஷயத்துக்காக எல்லாரும் வந்து அவமானத்தில் தான் உறைஞ்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட 100 குழந்தைகளை அவன் வந்து கொன்று ஒரு ஆசிடில் வந்து முக்கி இப்படிப்பட்ட ஒரு கில்லர், அது சீரியல் கில்லர் வந்து அதுலேயும் இது வந்து ஒரு MONSTER SERIAL KILLER அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.